ஏய், டிஃபன் ரெடியா?
என்னங்க? ஆ, டிஃபன் ரெடி. உங்களுக்கு பிடிச்ச ஐட்டம் தான் செஞ்சுருக்கிறேன். என்னென்ன செஞ்சுருக்கேன்னு சொல்லி பார்க்கலாம். சொல்லுங்கள், என்ன செஞ்சுருக்கேன்னு.
என்ன செஞ்சிருக்க? சப்பாத்தி சுட்டிருக்கியா?
ஆமாங்க, சப்பாத்தி ஒன்றே ஒன்று உங்களுக்கு.
ஆ.
அதுக்கப்புறம் பச்சை பயிறு தோசை ஒன்று.
சரி.
அப்புறம் பார்த்தீங்கன்னா வெள்ளை ரவையும் சேமியாலாம் போட்டு கிச்சடி பண்ணியிருக்கேன்.
ஓகேம்மா.
நல்லா சுட சுட இருக்குது. இருங்க, நம்மளும் கொஞ்சம் இதை ஐடியா பண்ணுவோம். இப்படி போட்டுருவோம். ஓகேவா?
Okay okay.
அதுக்கப்புறம் அதுக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு தேங்காய் சட்னிங்க.
ஆ. ஆ. ஓகேம்மா.
கிச்சடியை தொட்டு சாப்பிட்றதுக்கு, கிச்சடியை தொட்டுக்கிறதுக்கு தேங்காய் சட்னி.
ஆ.
தோசைக்கும் சப்பாத்திக்கும் தொட்டுக்கிறதுக்கு சொரக்காயும் சிறுபருப்பும் போட்டு கூட்டு வச்சிருக்கிறேன்.
சரிம்மா.
எப்படிங்க ஐடியா?
சூப்பர். ஹோட்டல் கடையாயிருச்சு.
ஆமாம், இதாங்க நம்ம வீட்டு சமையல். நம்ம வீட்டு சமையலை பாருங்க. கிச்சடி, தேங்காய் சட்னி, சப்பாத்தி, பச்சை பயிறு தோசைங்க. இதில் சப்பாத்தி தோசையும் தொட்டு சாப்பிட்றதுக்கு வந்து சொரக்காய் கூட்டு வச்சுருக்கேங்க. கொஞ்சம் வாய் வளருது, தப்பாக நினச்சிக்கிறாதீங்க. ஓகேங்களா? நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் மட்டும் போடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்ங்க.